GOAT greatest of all time. இந்த படத்தில் நம்ம thalapathy vijay அவர்கள் 3 வேடங்களை நடிக்காரு அப்படிங்கிற தகவலை நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் அந்த அப்டேட்களை பார்த்தீங்கன்னா 2 விஜய்கள் மட்டுமே காணப்படுகிறார்கள். ஒன்று அப்பா vijay, இன்னொருத்தர் மகன் vijay அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிற விவரமும் தெரிய வந்திருக்கு. அதாவது venkat prabhu அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்ததை வந்து கதையோட மைய கருவை எடுத்துக்குவார். அது வந்து மங்காத்தால வந்து அந்த மேட்ச் ஃபிக்ஸிங் பணம் அது எப்படியெல்லாம் வந்து கிரிக்கெட்டில் ஐபிஎல்லில் பயங்கரமாக புழங்குது, அதை ஒரு கும்பல் கொள்ளையடித்தா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட அடிநாதமாக இருந்துச்சு. மாநாடு படம் கேட்கவே தேவையில்லை. அதாவது ஒரு பொது மாநாட்டில் வந்து சிஎம்மை போட்டு தள்ளனா என்ன மாதிரியான கலவரத்தை உண்டு பண்ணி நம்ம ஆதாயம் தேடலாம், அரசியல் பலன் அடையலாம் அப்படின்னு வில்லன் டீம் திட்டமிட ஹீரோ அதை வந்து எப்படி முறியடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு கதை தான். கிட்டத்தட்ட goat படம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரளயத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு லைனாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஆக்ஷன் சீன்ஸு தேவைப்படுற அளவுக்கு ஒரு அட்டகாசமான லைனாக தான் இருக்குது. என்ன அப்படின்னா venkat prabhu சூஸ் பண்ணிக்கிறது 2004வது வருஷம் பார்த்தீங்கன்னா மாஸ்கோவில், அதாவது ரஷ்யாவோட தலைநகரம் மாஸ்கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குண்டுவெடிப்பு நடந்துச்சு. ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் இது. கிட்டத்தட்ட அப்படி ஒரு சம்பவத்தை தான் இந்த goat படத்தில் வைக்க போகிறாராம். goat படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குண்டுவெடிப்பு நடந்து பல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போகிறாங்க அப்படிங்கிறது தான் படத்தோட அடிநாதம். இப்போது இந்த குண்டு வைக்கிறது ஒருத்தர், அவர் தான், வேற யாரும் இல்லை, வில்லனாக நடிப்பும் நம்ம thalapathy vijay அவர்கள். ஸோ அந்த வில்லன் விஜயை எதிர்க்க முடியாமல் அப்பா vijay பரிதவித்து கொண்டிருக்கிறார். அந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்து பல பேர் பலி ஆகிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் அப்பாவோட மகன் vijay இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஃபியூச்சர்லேருந்து வருகிறார். ஃபியூச்சர்லேருந்து வந்த vijay அப்பா விஜயோட சேர்ந்து இந்த வில்லன் விஜயோட அந்த சதி திட்டத்தை, குண்டுவெடிப்பு சம்பவத்தை எப்படியெல்லாம் முறியடிக்கிறார் அப்படிங்கிறது தான் படு சுவாரஸ்யமான திரைக்கதையோட மேக்கிங்கோட venkat prabhu பண்ணிக்கிறான். ஸோ கண்டிப்பாக இந்த goat படம் வேற லெவலில் தெரியும். மங்காத்தா, மாநாடு இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு 10 மடங்கு பவர்ஃபுல்லான ஒரு ட்ரீட்டாக இந்த படம் இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து பார்ப்போம். விஜய்க்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த படம் இன்னொரு thuppakki யாக இருக்கா இல்லையா அப்படின்னு.